Hello my dear அன்பான சொந்தங்களே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புது அனுபவத்தை தான் பெற்றுக்கொள்ள போறோம். ஸோ இந்த மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரி வீடுகள்ல வாழ்றீங்க, இந்த மாதிரி உயர்ந்த அடுக்குமாடி தொடர்கள்ல வாழ்றீங்க, அப்போ உங்களுக்கு என்ன கஷ்டம், மாசம் இவ்வளவு சம்பளத்துல இந்த மாதிரி விஷயங்கள் மேற்கொள்ள முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து பொதுவா மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரு விஷயம். ஆனா அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குங்க. இவங்கக்குள்ள வந்து பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியுது இவங்க என்ன மாதிரி சூழல்ல வாழ்றாங்க, இவங்க கஷ்டங்கள் என்ன, இவங்க வாழ்க்கை வாழ்வாதாரங்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியில போய் இறங்கி பார்த்தாதான் தெரியும். சோ இதுவுமே தெமட்டகோடை பகுதியில அமைக்கப்பட்டிருக்க ஒரு அடுக்குமாடி கட்டிடங்கள் தான். எனக்குன்னா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது இந்த மாதிரி அடுக்குமாடிகள் பார்க்கும்போது மாவீரன் படம் தான். அதனால நம்ம சீனா சீனாவே கொடுத்துருவோம். சோ பாடலை தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சியோட இணைஞ்சிருங்க. அப்படியே தொடர்ந்து நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே my dear அன்பான சொந்தங்களே, ஸோ சீனா சீனா சாங்கை தொடர்ந்து அப்படியே வந்துட்டோம் அப்படிதான் சொல்லணும். சூப்பரான பாடல்களோட நிகழ்ச்சியும் ரொம்ப அழகா போயிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த மாதிரி அடுக்குமாடி கட்டிடங்களோட கூடிய வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கு, இந்த மக்கள் மத்தியில என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியில இணைஞ்சிருங்க. என்ன மாதிரி அனுபவங்கள் கிடைக்குது, யார் யாரோட எல்லாம் பேச போறோம், அவங்க கிட்ட இருந்து என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம், இந்த இடத்துல என்ன மாதிரி விஷயங்கள் பேசப்படுது அப்படிங்கிற பல நிகழ்வுகளோட இன்னைக்கு நிகழ்ச்சி போக தயாரா இருக்கு. நீங்களும் இணைஞ்சிருங்க, நம்மளும் தொடர்ந்து டிராவல் பண்ணலாம். ஓகே மீடியா அன்பான சொந்தங்களே, சோ நம்ம கூட பேச இன்னொரு ஒரு குடும்பமே இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம் என்ன மாதிரி அனுபவங்கள் கிடைக்குதுன்னு சொல்லி. உங்க பேரு?
என் பேர் ஜமுனா.
ஜம்னா.
ஆ.
நீங்க சொந்த ஊரு இங்க வா?
பிறந்த ஊர் கண்டி தெல்தோட்டை.
கண்டி.
ம்.
சோ திருமணம் முடிச்சு இங்க வந்திருக்கீங்க அப்படியா?
ஆ ஆ ஆ பேர பசங்க, மகாண்ட பிள்ளைகள்.
இவங்க உங்க பேரு பசங்களா? சரி, குடும்ப ஆஹ் எத்தனை பேர் இருக்கீங்க குடும்பத்துல?
நாங்கள் இருக்கிறோம் ஹஸ்பண்ட், மகன், அவங்களோட வைஃப்பு, எங்களோட பிள்ளைய ரெண்டு.
ம் பிள்ளைங்க ரெண்டு பேர்.
ஆ.
சோ உங்க கூட ரொம்ப பாசமா இவங்க?
இது எங்களோட தங்கச்சியோ.
அவங்க உங்க தங்கச்சி.
ஆ.
இவங்க ரெண்டு பேரும் உங்க மேல ரொம்ப பாசமா?
ஓ, நல்ல பாசம்.
அங்க இருந்து நாங்க பாத்துட்டு இருந்தோம், கை பிடிச்சிக்கிட்டே வந்தாங்க. சொல்ற பேச்சுல கேட்பாங்க அப்படியா?
ஓ, சொல்கிற பேச்சு கொஞ்சம் குழப்படித்தா. ம். ஆ, குழப்படித்தா பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வரோம்.
ஆஹ் படிச்சுதான் கூட்டிட்டு வரீங்க.
ஆ.
சோ குடும்பம் எப்படி போகுது? சந்தோஷமா வாழ்றீங்களா?
ஆ, சந்தோஷமாக வாழ்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சோ ஏதாவது ஏதாவது தொழில் செய்றீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம்.
வீட்டுலதான் இருக்கீங்க.
ஆ.
சோ இந்த மாமியார் மருமகள் சண்டை, இந்த குடும்பத்தனம், அந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்கா?
அது இருக்கத்தான் செய்யும், இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ பெரு பெருசுப்படுத்துறது இல்லை.
பெருசு படுத்துறது இல்ல. அவங்க எப்படியான மருமகள் உங்களுக்கு?
ஆ, பரவாயில்ல.
நல்லா.
ஆ.
சரி, ஓகே. இப்போ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நீங்க இருக்கிறது ஃபிளட்ல தானே?
ஆ
சோ அயலாட்கள் எப்படி இருக்காங்க உங்களுக்கு? நெய்பர்ஸ் எல்லாம் எப்படி?
ம் அவங்க பிரச்சனை இல்லை, எல்லாம் இப்போ நல்லா இருக்காங்க. பக்கத்து அக்கா.
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆகுது நீங்க கொழம்புக்கு வந்து?
நீங்கள் இங்கே இங்கே நாங்கள் வந்து மிச்சம் நாலு ஒரு முப்பது நாற்பது வருஷம்.
முப்பது நாற்பது வருஷமா இங்கதான் இருக்கீங்க.
நாங்கள் முந்தி இருந்தோம் அங்கே மாலியவத்தை.
ஆ,
இப்போ இப்போ இங்கே வீடு கொடுத்து இங்கே வந்திருக்கோம்.
இங்க வந்திருக்கீங்க.
ம்
சோ இந்த அனுபவங்கள் வந்து புதுசா இருக்கும், ஃபிளட் வீடுகள்ல வர்றது. ஆரம்பத்துல நீங்க ஊர்ல வந்து கண்டி பகுதிகள் அப்படின்னு சொல்லும்போது தனி வீடுகள் அப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பீங்க.
ம்
சோ அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
ஏன் அதை விட இது ஃப்ளெக்ஸ் கொஞ்சம் இதுதான். இனி என்ன செய்ய, வாழத்தானே வேணும்.
வாழ
அந்த இடத்துல அந்த இடைய அந்த இடத்துல எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான்.
வாழ்ந்துட்டு போறீங்க.
ஆ என் அக்கம் பக்கம்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்,
எல்லா ம- மக்களும் இருக்கிறோம். சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், Tamil மக்கள் எல்லாரும்.
சரிங்க. சரி, நீங்க வந்து இந்த ஊர் பொறுத்த வரைக்குமே இப்ப நாற்பது வருஷமா இருக்கேன்னு சொல்றீங்க தானே?
ஆ
சோ இந்த ஊர்ல வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு வந்து மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி என்ன சொல்லுவீங்க? இங்க இருந்த வரைக்குமே எனக்கு இந்த ஒரு விஷயத்த மறந்துட்டே வர முடியல அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அப்படி ஒன்றும் இது இல்லை. மழை வெ வெள்ளம் போட்டும் வெள்ளம் போடும் மாளிகவத்தையில் இருக்கக்குள்ள.
ஆஹ்
அதில் சரியான வெள்ளத்தில் அடிபடுவோம். இந்த பையனை தான் நாங்கள் அதில் அப்படி
அப்படியெல்லாம் கஷ்டங்கள் இல்ல.
கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்கோம் தான்.
சரி, சினிமா பாக்குற பழக்கம் இருக்கா?
சும்மா இது பார்ப்போம், டிவி.
யாராவது பிடிச்ச ஹீரோ?
ஹீரோயின் அர்ஜுன்.
அர்ஜுன்.
ம்
அர்ஜுன்ட ஒரு சாங் வந்து கேட்டு கேட்டு பழகி இந்த சாங் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா என்ன கேட்பீங்க?
ஏதாவது போட்டால் பிடிக்கும்.
ஏதாவது போட்டா பிடிக்கும். சரி, ஓகே. நான் சொன்னேன்ல, அடுத்து ஒரு குடும்பத்தை மீட் பண்ணியிருந்தோம். சோ அனுபவங்கள் வந்து ரெண்டு விதத்துல பேசப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஊரு கண்டி பகுதி அப்படிங்கும்போது தனிப்பட்ட வீடுகள் அப்படி, இங்க வந்து ஃபிளாட் அப்படிங்கும்போது நிறைய அடுக்குமாடி கட்டிடங்கள், சரியா? அந்த மாதிரி இடங்கள்ல வாழ்ற அனுபவங்கள் வித்தியாசப்படுது. அவங்க வாழ்க்கையில நாற்பது வருஷமா அவங்க பெற்ற அனுபவங்கள் என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அவங்க அவங்க டைமை கொடுத்து நம்ம கூட பேசினதுக்கு உங்களுக்கு ரொம்ப thank you.
Thank you.
Okay, அடுத்தடுத்து அன்பான சொந்தங்களை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்பயும் ஒருத்தவங்க கிட்ட பேச போறோம். சோ வியாபாரத்துல இருந்து நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம், பாப்பலாமா? உங்க பேரு?
ஜகத். ஜகத்.
ஜகாத். சொந்த ஊர் இதுவா?
சொந்த ஊர் ஸ்ரீலங்கா, சொந்த ஊர்.
ஆஹ்,
மஹிந்ததுரை வீடு ஓடிச்சு இங்கே வீடு கொடுத்து.
வீட்டுல இங்க இருக்கீங்க. குடும்பத்துல எத்தனை பேர்?
வீட்டில் அஞ்சு நாலு புள்ள, நானும் ஒய்ஃபும் அவரோட உம்மா ஏழு பேர்.
ஆஹ் இருக்கீங்க. சரி, இந்த தொழில் வந்து எத்தனை கால எவ்வளவு நாளா செஞ்சுட்டு இருக்கீங்க?
முப்பது வருஷத்துக்கு மேலே.
முப்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஃபுல்லா மீன் வர்க்கையில இருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா வெரைட்டிஸா தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். ஆ,
சோ ஒரு நாளைக்கு வந்து என்ன மாதிரி வியாபாரங்கள் போய்கிட்டு இருக்கு?
இதுதான் மீன் வாங்குற மாதிரி தான்.
ஆஹ்
மீன் ஒரு காலத்துக்கு நயம், ஒரு காலத்துக்கு விலை. அந்த விலை நேரத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம்
மற்ற நாள்களுக்கு நயன் நேரத்துக்கு தேடி நயன் நேரத்துக்கு சம்பாதிக்கிறேன். இதில் தான் இனி வாழ்க்கையை கொண்டு போகிறேன்.
வாழ்க்கை கொண்டு போறீங்க. சோ மீன்கள் வந்து பொதுவா எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம் இப்படி வியாபாரத்துக்கு?
நல்ல மீன் வந்து குறைஞ்சது நாலு நாள் போல், மூணு நாள் நாலு நாள் வைக்கணும்.
நாலு நாள்.
நல்ல மீன் இல்லை.
ம்.
இப்போ உடனே அவப்பட்ட மீன்டா வைக்கலாம், இல்லாட்டி ரெண்டு நாள் தான்.
ம்.
ஐஸ் மீன்டா ரெண்டு நாள் தான்.
இல்லாட்டி ரெண்டு ரெண்டு நாள் தான் வச்சுக்கலாம்.
ஆ
சோ ஒவ்வொரு மீன் வந்து இங்க நிறைய இருக்கு. அதுல ஒவ்வொன்ற பேரு இந்த வெரைட்டில சொன்னீங்க.
இந்த இது வந்து சாலை, இது இறால்,
ஆ. ஆ.
இது கள்ளி மீன் உண்டு.
ஆ.
இது வந்து கள்ளி மீன். இது பலையா பலையா.
ம்.
இது வந்து பாறை முடிஞ்சு, இது பாறை மீன், லேன் பாறை சொல்கிறேன் இதுக்கு.
ம். ம்.
பாறை ஜாதி ஏழு எட்டு இருக்கு.
ஆ.
இது வந்து லேன் பாறை. இது வந்து லின்னம்,
ம். இதுல அதிகமா விற்பனை போறது வந்து எது?
லின்னம் மீன் வித்து பாடுது. இது இது மிச்சம் வித்து பாடுது.
ஆ.
இந்த சீசத்துல கொஞ்சம் விலை இப்போ எழுநூற்றி ஐம்பது எட்டுநூறுரூவா போகுது இப்போ ஒரு கிலோ.
ம். ஒரு கிலோ. ஆ. ஆ.
நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபாக்கும் போகுது.
ஆ.
அது சீசத்துக்கு, மீன் சீசத்துக்கு நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஆ. ம். ம்.
இதே மீன் ஆயிரம் ரூபாக்கும் போகுது.
ம்.
இதுக்கு கொஞ்சம் பெருசு.
ம்.
இப்போ இது இன்றைக்கு போகுது எழுநூறுவா எழுநூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கு இன்றைக்கு ரேட்.
இன்னைக்கு ரேட்.
அது வெள்ளனைக்கு. அது அவங்களே அதை என்ன செய்கிறேன், எட்டு மணிக்கு போகிற மீன் கடை ஆள்கள் இது ஐநூறுரூவாக்கும் கொடுக்குறேன்.
ம். ஆ.
வெள்ளனை நாலு மணிக்கு போயிட்டு வெள்ளனைக்கு வாங்குறவங்களுக்கு எட்டுநூறுரூவா எழுநூறுவா.
எழுநூறுவா.
அதுக்கப்புறம் அஞ்சு வெள்ளனை ஏழு மணி எட்டு மணி ஆகக்குள்ள இதே மீன் ஐநூறுரூவா கொடுக்குறேன்.
ஐநூறு ரூபாய்க்கும் வருது.
அப்போ எங்களுக்கு ஆள்கள் கதை சொல்கிறேன்.
ஆ.
இப்போ நாங்கள் ஏழ்நூறுவா கொண்டு வந்தால் குறைஞ்ச ஆயிரம் ரூபாய்க்கு சார் விற்க வேணும்.
ம். ஆ சரி.
ஆட்டோ செலவு, பேக் செலவு, ஐஸ் செலவு அதெல்லாம் போனால் ஆயிரம் ரூபாய்க்கு சார் விற்க வேணும்.
ம்.
இல்லாமல் போனால் எங்களுக்கு ஒரு ரூபா இல்லையே. அதை சுற்றி இதே மீன் அவங்க அனுப்புகிற ஐநூறுரூவாக்கு. அப்போ இன்னும் மீன்காரங்கள் வாரு தானே, வந்த பிறகு அவன் கிலோ எழுநூறுவான்னு விற்கிறேன்.
ம்.
அப்போ ஆளுகள் சொல்கிற இவன்கிட்ட விலை இவங்க அநியாயமாக சம்பாதிக்கிறேன்னு எங்களுக்கு கதை காட்டுறா.
அப்படியே சொல்.
அது போல் நடக்குது சொல்லியிருக்கிறேன்.
சோ இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட? அந்த டைம்ல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
இது நாங்கள் சொல்கிறேன், நாங்கள் என்ன சொல்கிறேன், நாங்கள் கொண்டு வர வெள்ளனைக்கு போயிட்டு நல்ல மீன் சுரங்கி கிடைக்கிறது வந்து உண்மையிலே நல்ல மீன் இல்லை.
அவங்களுக்கு என்ன பதில் சொல்லிருக்கீங்க? ஆ. ஓகே my dear அன்பான சொந்தங்களே, அடுத்தடுத்த அன்பான உறவுகளை மீட் பண்ணி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப நாங்க வந்து நிகழ்ச்சியில இருந்து கிளம்ப போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்ல நிறைய பகுதிகள்ல வாழ்றாங்க. ஒரு சிலர் வந்து பொதுவான கருத்துக்கள் அடுக்குமாடி கட்டடத்துல வாழ்றாங்க, அவங்களுக்கு என்னப்பா கஷ்டம், ஃபிளட் இல்ல அப்படிதான் வாழுவாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. பட் இருந்தாலும் அந்த மக்களுக்குள்ளேயும் அவங்களுக்குள்ளேயும் போய் பேசும்போதுதான் உண்மை தன்மை என்னன்னு தெரியும். அவங்க என்ன மாதிரி சூழ்நிலையில வாழ்றாங்க, அவங்க குடும்பத்தை என்ன மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான வசதிகள் என்ன மாதிரி இருக்குங்கிறத அந்த சமுதாயத்துல அந்த மக்களோட இருந்து வாழ்ந்தா மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ எதற்காகவும் எந்த ஒரு மனிதனையும் பத்தியும் நம்ம எந்த ஒரு கருத்துக்களும் வெளிப்படுத்தாம நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை சிறந்த முறையில வாழ்ந்துட்டு போறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில இருந்து கிளம்ப போறோம். சோ நிறைய அனுபவங்கள் மக்கள் மத்தியில நிறைய விஷயங்கள் கிடைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த அனுபவங்களோட தொடர்ந்து இன்னும் ஒரு நாள் உங்களை சந்திக்கும் வரை நம்ம ஒளிப்பதிவில் ஈடுபட்ட சல்மானுடன் உங்களை விடைபெறும் நான் உங்கள் Sudha. God bless you, take care மக்களே. பாய்.